நிச்சயமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இந்த மறுக்கப்பட்ட நீதி கிடைக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக இந்த வடக்குகளுக்கு தமிழ் தாயத்திலே நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற செய்தியை செம்மணி மனித பூதகுழி உட்பட ஏனைய தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரமான சம்பவங்களுக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்களை கொடுத்து நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் வடமாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் சரி தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த மனித உரிம மீறல் மற்றும் விசேடமாக செம்மணி மனித பூதக்குழி விவகாரம் அத்தோடு கொப்பு தொடுவாய் மனித பூதக்குழி விவகாரம் அத்தோடு நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளுக்கு சர்வதேச விசாரணை சர்வதேசம் அதுக்கான நீதியை வழங்க வேண்டும் என்று கோரி செம்மனிலே அனையா விளக்கு போராட்டம் அடுத்த ரெண்டு மூணு நாட்களாக இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது அந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு அடையாள போராட்டமாக இன்று மட்டு அம்பாறை இணைந்த வகையாக கோட்டைக்கல்லாறு ஓந்தாச்சி மடம் பாலத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம் இந்த போராட்டத்தில் எங்களுடைய மட்டக்களப்பு அம்பாரம் மாவட்டத்தை சேர்ந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் அத்தோட பொதுமக்கள் பொது அமைப்புகள் என்று பலர் இணைந்திருக்கிறார்கள் இந்த போராட்டத்துடைய நோக்கம் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுடைய இலக்கு எதிர்வரும் நாட்களிலே இலங்கையிலே இந்த விஜயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த விடயத்தை தன்னுடைய கவனத்திலே எடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநாவிலே நடக்க இருக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கூட்ட இந்த செம்மணி பூதக்குழி மனித பூதக்குழி உட்பட ஏனைய தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரமான சம்பவங்களுக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்களை கொடுத்து நீதி கிடைக்க வேண்டும் என்று அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் நிச்சயமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இந்த மறுக்கப்பட்ட நீதி கிடைக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக இந்த தமிழ் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற செய்தியை இந்த பாலத்திலே வைத்து கோட்டைக்கல்லாறு பாலத்திலே வைத்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம் நடந்த இனப்படுகொலைக்கு எங்களது தமிழ் மக்கள் நியாயம் கேட்டு நிற்கின்றார்கள் இலங்கை அரசானது பொறுப்புக் இருந்து நல்லிணக்கத்தில் இருந்து விலகி நிற்கின்றது அந்த தொடக்கம் இன்று வரை இலங்கை அரசு தனது அந்த செயற்பாட்டில் இருந்து இத்தவரை எந்த விதத்திலும் வெளிப்படுத்தப்படாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது அந்த வகையிலே விசேடமாக சர்வதேச விசாரணையை தமிழ் மக்கள் வேண்டி நிற்கின்றார்கள் தமிழ் மக்கள் சர்வதேச விசாரணையின் அடிப்படையிலே மனித உரிமை ஆணையகத்தின் ஆணையாளர் அவர்கள் நீதியை வழங்க வேண்டும் மனித படுகொலையானது எங்களது மக்களுக்கான நியாயத்தை நீதியை இன்னும் சர்வதேசம் தராத வண்ணமே இருக்கின்றது ஆகவே சர்வதேசத்திடம் நாங்கள் வேண்டி நிற்பது என்னவென்றால் இதற்கான நீதியை நியாயத்தை சர்வதேச விசாரணையை பொறுப்பு குரலை நீங்கள் வழங்க வேண்டும் என்று படுகொலை செய்யப்பட்ட எங்களது உறவுகள் அனைவருக்கும் அது மட்டுமல்லாமல் ஏனையவர்களுக்கும் அதற்கான நியாயம் நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே வேண்டியிருக்கின்றோம் சர்வதேச ரீதியாக எங்களுடைய குரலை உயர்த்தி பேச வேண்டிய நிலையில் இன்று நாங்கள் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நாங்கள் நிற்கின்றோம் அதாவது கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நாங்கள் நிற்கின்றோம் இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான என்னவென்றால் மனித உரிமை ஆணையாளர் அதாவது டக் அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு வருகை தர இருக்கின்றார் அவர் இந்த படுகொலை சம்பந்தமான புதைகுழி பற்றிய விடயங்களை தன்னுடைய கவனத்தில் எடுக்க வேண்டும் கடந்த கால முப்பது வருடகால யுத்தத்தின் போது செம்மணி புதைகுழி போன்று பல புதைகுழிகள் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றன குறிப்பாக சொல்லப்போனால் கொக்கு தொடுவாய் என்று சொல்லலாம் அதே போன்று சத்து கொண்டான் பல்கலைக்கழக வந்தாரமுலை பல்கலைக்கழக மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டது மகளிர் தீவில் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது கொக்கட்டிச்சோலையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது அதே போன்றுதான் மயிலந்தனையில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது உடும்பன் குளத்தில் படுகொலை செய்து புதைக்கப்பட்டது இவ்வாறு பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு என்பது மனித புதைகுழிகளால் நிரப்பப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது எனவே இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் மனித உரிமை ஆணையாளர் கோல்கர் டர்க் அவர்கள் இங்கு வருகின்ற போது இந்த விடயத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும் நீங்கள் மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும் மனித உரிமை மீறலுக்கு எதிராக மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் எனவே தயவு செய்து மீறிய அந்த கொடியவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் உள்நாட்டு பொறிமுறை என்பது முப்பது வருடங்கள் காலங்களாக உருக்குலைந்த நிலையில் காணப்படுகின்றது எனவே சர்வதேச பொறிமுறை மூலமாகத்தான் நீதியை பெற முடியும் என்ற நம்பிக்கை இலங்கை தமிழ் மக்களுக்கு காணப்படுகின்றது எனவே தயவு செய்து எங்களுடைய மனித உரிமை ஆணையாளர் டக் அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற வேண்டுகோள் என்னவென்றால் நாங்கள் உண்மைக்காக போராடுகின்றோம் நீதிக்காக போராடுகின்றோம் புதைந்து கிடக்கின்ற நீதிக்க நீதியை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று போராடுகின்றோம் எனவே இன்றைய தினம் செம்மணியில் அந்த புதைகுழி சம்பந்தமான போராட்டம் போராட்டத்திற்கு ஆதரவாக நாங்கள் இன்று ஒந்தாச்சி மடம் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் இன்று நாங்கள் தீப்பந்தங்களை ஏந்தி எங்களுக்கு வெளிச்சத்திற்கு இந்த உண்மைகள் நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுகின்றோம் அடையாளமாக ஏன்படுத்தப்பட்டிருந்தது மட்டுமல்லாது மக்களின் குரல்களில் மக்களின் உள்ள குமரல்களை எடுத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம் அந்த வகையிலே வருகின்ற எங்களுடைய மனித உரிமைகள் ஆணையாளர்கள் இதுக்குரிய நீதியினை பெற்றுத்தர வேண்டும் இது எங்களின் தமிழ் மக்களின் குரலாக வேண்டுதலாக அவரிடம் முறிக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு எதிர்காலத்திலே எதிர்கால நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்படும் சர்வதேச நீதிமுறை ஏற்படுத்தப்படும் பொழுதுதான் எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கான இவ்வாறான கொடுமைகள் நடந்தேறாமல் இருப்பதற்கான ஒரு உறுதிப்பாடு வழங்கக்கூடியதாக இருக்கும் ஆனால் கடந்த காலங்களிலே பல்வேறு வகையான தமிழ் மக்கள் பொன்றளிக்கப்பட்டார்கள் காணாமலாக்கப்பட்டார்கள் இந்த பதினாறு வருடங்கள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பும் அதற்கான எந்த விதமான தீர்வுகளையும் சிங்கள தேசிய அரசு வந்து முன்னெடுத்த இருக்கவில்லை மிக சாக்கு போக்கான விடயங்களை சொல்லிக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டு தமிழ் மக்களை ஒரு நசுக்கிவிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை கொண்டிருக்கின்றது ஆகவே எந்த அரசு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு உறுதியான நீதியான தீர்வு கிடைக்கப்பெறாமையினால் நாம் சர்வதேசத்திடம் இந்த வேண்டுகோளை கொடுக்கின்றோம் நீங்கள் நியாயமாக தமிழ் மக்கள் ஒரு இந்த தேசிய இனம் இந்த நாட்டிலே அவர்கள் வாழ்வதற்கான உரிமைகள் கடந்த காலங்களிலே நசுக்கப்பட்டிருக்கின்றது இல்லாதொழிக்கப்பட்டிருக்கின்றது எமது போராட்ட வரி வடிவம் எங்கள் உரிமைக்காக புரட்சியாக பல்வேறு வடிவங்களிலே முன்னெடுக்கப்படும் என்ற செய்தியோடு எதிர்காலங்களிலும் இவ்வாறான மக்களை பாராட் பாரிய போராட்ட நிகழ்வுகளை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது